ஹலோ, வணக்கம். என்னோட பேர் ஜோதி. நான் வந்து பெங்களூர்ல இருக்கிறேன். நாங்கள் வந்து ஷர்மிளாக்கு ரொம்ப வருஷமாக வரன் பார்த்துட்டு இருந்தோம். எதுவுமே சரியாக அமையலை. அதனால் ரமேஷ் சார்கிட்ட வந்து ஷர்மிளாவுடைய ஜாதகம் கொடுத்து நாங்கள் பார்க்க சொன்னோம். அவர் வந்து ஜாதகத்தை நல்லபடியாக கணிச்சு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளே கல்யாணம் முடிஞ்சிரும்னு சொன்னார். அதே மாதிரி கல்யாணம் முடிஞ்சிடுச்சு. இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி ந ரமேஷ்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் ரமேஷ், பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்க. இப்போ நீங்கள் கேட்டீங்க அந்த குரல் எவ்வளோ ஆனந்தமாக சந்தோஷமாக நமக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க பார்த்தீங்களா, வாய்ஸ் நோட் போட்டாங்க. இவங்க வந்து போன வருஷம் இருபத்தி நாலாம் தேதி நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வந்திருந்தாங்க. அதாவது இவங்களோட அக்கா அக்காவோட பொண்ணுக்கு ரொம்ப நாளாக வரன் பார்த்துட்டு இருக்கோம், திருமணம் ஆகலை, அதை பற்றி கேட்கறதுக்காக நம்மகிட்ட வந்திருந்தாங்க. நம்ம வந்து என்ன சொன்னோம், வருகிற அஞ்சாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையில கட்டாயம் திருமணம் நடந்துருங்க அப்படின்னு சொன்னோம். பொதுவாக திருமணம்ன்றது வந்து ஒரு முக்கியமான நிகழ்வு. பத்து வருஷத்துல வந்து ஒரு மூணு வாரம் தான் எல்லாருக்கும் வரும், மூணு முறை தான் பஸ் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம அட்சயலக்ன பத்ததியில். பத்து வருஷத்துல மூணு முறை தான் வரன் அமையும், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அந்த மூணு வரன்ல நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்து சூஸ் பண்ணிட்டீங்கன்னா, சூஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா நல்லபடியாக நடந்துடும், இல்லாட்டி திருமணம் தள்ளி போயிடும். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நம்ம வந்து இந்த ஜாதகி வந்து நம்ம என்ன பார்த்தோம், எப்படி பார்த்தோம் அப்படின்றது இப்போ பார்ப்போம். இருபத்தி நாலாம் தேதி ரெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்மளோட ஜாதகம் வந்திருந்தாங்க. இது வந்து ஒரு பெண்ணோட ஜாதகம். அப்போ வந்து இந்த பெண்ணுக்கு வயசு வந்து இருபத்தேழு வருஷம் முடிஞ்சு பத்து மாதம் அஞ்சு நாள் ஆகுது. பிறப்பு லக்னம்ன்றது சிம்மம். ஏஎல்பி அட்சய லக்னமாக என்ன போயிட்டு இருந்துச்சுனாங்க, விருச்சிகம் போயிட்டு இருந்துச்சு. சரி, இந்த சமயத்தில் திருமணம் பற்றி கேட்ட கேள்வி சரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து ஏங்கும் நட்சத்திரமும் கேட்டை ரெண்டு போயிட்டு இருந்துச்சு. நட்சத்திராதிபதி யாருங்க? புதன் பகவான். அவர் எங்க இருந்தான்னு பார்த்தீங்கன்னா ஏஎல்பிக்கு ஆறாம் வீடான மேஷத்திலையும் கோச்சார புதன் வந்து நாலாம் வீடான கும்பத்திலையும் இருந்தார். ஜென்ம லக்னத்திலிருந்து ஏழாம் வீட்டுல கோச்சார புதன். அப்ப திருமணம் பத்தி கேட்ட கேள்வி சரி அப்படின்னு வருது. சரி, நம்ம கேட்டை ரெண்டு போகும்போது திருமணம் நடக்காது அப்படின்னு சொன்னோம். ஏன்? ஏழாம் பாவம் தொடர்புடைய சந்திர பகவான் எங்க இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா நாலாம் வீடான கும்பத்திலையும், கோச்சாரத்துல வந்து பத்தாம் வீடான ஆஹ் சிம்மத்திலையும் இருக்கார். அப்ப ஜாதகியோட அம்மாவாலையும் ஜாதகியோட வேலை, ஆஃபீஸு, வேலை பார்க்கிற சூழ்நிலை, வேலை டென்ஷன், இதனாலே வந்து மனம் வந்து ஒரு மாதிரி டென்ஷன் ஆகி அவங்க திருமணம் பற்றிய எண்ணமே இல்லாமல் திருமணம் வந்து தாமதமாயிடுச்சு. அதோட நவாம்ச புள்ளியும் பார்த்தீங்கன்னா மகரத்தில் எதிர்காலத்தில் போயிட்டு இருந்துச்சு. அப்போ நம்ம என்ன சொன்னோம், நீங்கள் வந்து இந்த பீரியடில் ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து பேசி முடிச்சு ரெடி பண்ணிக்கோங்க, பிளான் பண்ணிக்கோங்க. பேசி முடிச்சு வச்சுட்டிங்கன்னா அடுத்து கேட்டை மூணு வரும்போது உங்களுக்கு வந்து கட்டாயம் திருமணம் நடக்கும். ஏன்னா நவாம்ச புண்ணியம் வந்து கும்பத்தில் நிகழ்காலத்தில் போகும். அப்போ கட்டாயமாக நிச்சயிக்கப்பட்ட திருமணம் தான் பண்ணுவீங்க. அதுவும் அஞ்சாம் தேதி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கட்டாயம் நடக்கும். அது எப்பன்னாக்கா கேட்டை மூணு வரும்போது அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்போ இந்த கேட்டை மூணு வரும்போது பார்த்தீங்கன்னா ஏழாம் பாகம் தொடர்புடைய செவ்வாய் பகவான் எங்கே இருப்பார்னு பார்த்தீங்கன்னா ஏஎல்பிக்கு ஐந்தாம் வீடான மீனத்திலையும் கோச்சாரத்தில் வந்து மிதுனத்திலையும் போயிட்டு இருப்பார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த சமயத்தில் ஜாதகரோட படிப்பு, வருமானம், உங்கள் குடும்பம் அதை பற்றிலாம் யோசிக்காமல் உங்கள் குடும்பத்துக்கு அந்த மாப்பிள்ளையோட குடும்பம், உங்கள் படிப்புக்கு உங்கள் மாப்பிள்ளையோட படிப்பு, இதை பற்றிலாம் யோசிக்காமல் மாப்பிள்ளையோட குணம் நல்லா இருக்கா அப்படின்றத மட்டும் பார்த்துட்டு நீங்கள் திருமணம் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா கட்டாயம் திருமணம் நடந்துடும். இதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இப்போ கேட்டை மூணு வரும்போது ஆல்ரெடி வயசு வந்து இருபத்தொம்பது கிட்ட வந்துடும். திருப்பி வந்து மூணு நாலு வருஷத்துக்கு வந்து வரன் அமையாது. அப்போ முப்பது வயசுக்கு மேலே போயிடும். அதனால் இந்த வர இப்பயே கரெக்டாக பார்த்து பிளான் பண்ணி முடிவு பண்ணிக்கிட்டீங்கன்னா கட்டாயம் அஞ்சாம் தேதி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே திருமணம் நடக்கும்ன்றதை நம்ம உறுதியாக சொன்னோம். நம்ம அவங்களும் வந்து ஆமாம் சார், நாங்களும் இது வரைக்கும் வந்து எதிர்பார்ப்பு ஜாஸ்தி வச்சுருந்தோம், அதனால் இப்போ தான் புரியுது, அதனால தான் வந்து திருமணம் தள்ளி போயிடுச்சுன்ட்டு. இனிமேட்டு வந்து நாங்கள் அந்த மாதிரி பண்ண மாட்டோம், வர்ற வரணும் வந்து பார்த்து முடிச்சு வச்சுருவோம் அப்படின்னு ரொம்ப புரிஞ்சு தெளிவாக சந்தோஷமாக சொல்லிட்டு போனாங்க. அதே மாதிரி அவங்களும் வந்து திருமணம் செஞ்சு வச்சுட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதை தான் இப்போ நீங்கள் வாய்ஸ் நோட்டை கேட்டீங்க. ஸோ நம்ம அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு திருமணம் வந்து ஏன் நடக்கலை, நடக்காததுக்கு தடை ஏற்படுறதுக்கு யார் காரணம், ஜாதகரா இல்லை வேற சூழ்நிலையா இல்லை வேற யாரோ தேர்டு மூன்றாவது மனுஷன் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுனால திருமணம் தடை ஏற்படுதா போன்ற எல்லா விஷயங்களும் மிக தெளிவாக துல்லியமாக தெரியும். அதோட எந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கும், அதுக்கு அந்த திருமணம் நடக்கிறதுக்கு நம்ம என்ன செஞ்சுக்கணும், ஜாதகரா ஜாதகியா, ஜாதகியோட குடும்பத்தார் எப்படிப்பட்ட மனநிலையில் இருந்தால் திருமணம் நடக்கும் போன்ற எல்லா விஷயங்களும் மிக துல்லியமாக கால அளவுகளோட தெரியுங்க. இப்படிப்பட்ட அற்புதமான அட்சயலக்ன பத்ததி என்னும் தெய்வீகமான ஜோதிட முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கும் எனக்கு கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும் இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி. மீண்டும் வேறு ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.